சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க துலா ராசி அன்பர்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷமாக சனி பயிற்சி மூலமாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கடந்த ரெண்டரை வருஷமாக சனி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். சனி உங்கள் ராசிக்கு மிகவும் பிடித்த நண்பர் இருந்தாலும் கூட ஆட்சி பெற்ற இயல்பு தன்மையோடு, அதுவும் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வைகள் மூலியமாக கண்டிப்பாக ஒரு நாற்பது சதவீத மனிதர்களுக்காக கெடுபலன் செஞ்சிருப்பார். ஏன்னா சனியோட இயல்பான குணம் தன்னோட ஆட்சி வீட்டில் இருக்கும்போது மிகுதியாக இருக்கும். அவருடைய இயல்பான குணம் என்ன? கோபம், பிடிவாத குணம், துக்கம், கவலை, வருத்தம், ஏமாற்றம், பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, இப்படி நிறைய விஷயத்தை கடந்த காலத்தில் கொடுத்துருப்பார். கூட இருக்கக்கூடிய நபர்களால் இப்படிப்பட்ட சங்கடத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மனிதராக கடந்த காலத்தில் நாற்பது சதவீத மனிதர்கள் இருந்திருப்பீங்க. ஏன்னா பாவர்களை பொறுத்த வரைக்கும் கேந்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாலு ஏழு பத்தாம் இடத்துல இருந்தால் நல்லது. திரிகோணம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடாது. அப்போ பாவர்களாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் கூட ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது ஐந்தாம் இடம்ங்கிறது மன மகிழ்ச்சி. ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் மனசு திருப்தியாக இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிடலாம். மனசில் நிம்மதியே இல்லை, அங்கே பணம் இருந்து என்ன செய்கிறது, பிடித்த வாழ்க்கை துணை இருந்து என்ன செய்கிறது? மனசில் நிம்மதி இருந்தால் தான் அனைத்துமே செய்ய முடியும். அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சனி உங்களுக்கு நண்பராக இருந்தாலும் கூட ஆட்சி பெற்று இயல்பு தன்மையோடு இருக்கக்கூடிய சனி கெடுக்கிறார்னா அப்படிப்பட்ட சனியை பொறுத்த வரைக்கும் சுபரோட வீட்டுக்கு குருவோட வீட்டுக்கு போகும்போது கெடுதல் செய்ய மாட்டார். அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு மிகுதியான நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, ஆட்சி பெற்று இயல்பு தன்மையோடு இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வைகள் மூலயமா சர்வ நாசத்தை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாலும் கூட அந்த சனி குருவோட வீட்டில் சுவரோட வீட்டில் இருக்கும்போது நல்லது செய்வார். இரண்டாவது, பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறையும் பொழுது தன்னோட தன்மைகள் குறைந்திருக்கிறனால கெடுபலன் ஜாஸ்தி கொடுக்க முடியாது. அப்போ குருவோட வீடு ஆறாம் இடமா இருக்கிறனால ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது துளாராசி என்பவர்களுக்கு தன்னுடைய பார்வைகள் மூலியமாக கெடுபலன் மிகுதியாக இருக்காது. லோன் போடாதீங்க, ஜாமீன் போடாதீங்க, சீட்டு நடத்தாதீங்க, இதெல்லாம் செய்கிறது நல்லதல்ல. இதெல்லாம் கட்டாயமாக செஞ்சு தான் ஆகணுங்கிற பட்சத்தில் நிதானத்தை கடைப்பிடிங்க, பொறுமையை கடைப்பிடிங்க, எந்த விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க.